சிவன் சேவடி போற்றி.
போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டுகிறோம். பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் திருநெல்லிக்கா தென்கையிலை தவநெறிச்சாலை குருந்தம் திருவாசகர் புனிதர் பேரவை மலேசியா சுந்தரர் ஆசிரமம் நுண்கைலைநாதர் கோயில் மொரீசிய சாந்தலிங்கர் திருக்கூட்டம் அம்பலவாணர் திருக்கோயில் ஆகியவற்றில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் இன்று சிறப்புலி நாயனார் குரு வழிபாடு பேரூராதீனத்திலும் பேரூராதீன கட்டளையாக பட்டிப்பெருமான் திருக்கோயிலிலும் நடைபெறுகின்றன. உதகையாதீனம் மூன்றாவது குருமகா சன்னிதானங்கள் ஓம் பிரகாஷ் அடிகளார் குருபூசை உதகை ஆதீனத்தில் நடைபெறுகின்றது. இவை அனைத்திலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத் திரளையை போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடி ஏனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பது. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேல் குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். இரண்டு கைகளையும் தேய்த்து உள்ளங்கையை கண்கள் மேல் ஒற்றி உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.